இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான sleeve cutting பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எப்பயும் போல் கை வளைவு எடுத்து நான் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து ஒரு 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த ஷேஃபுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைடாக போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு 1 இன்ச்சு மார்க் பண்ணாவே போதும், இந்த அகலம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். உயரம் மட்டும் வந்து 3.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு 1 இன்ச்சே போதுமான அளவு தான், இந்த அகலம் இருந்தால் போதும். உயரம் மட்டும் வந்து 3.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. அகலம் வந்து 1 இன்ச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம டிசைன் பண்ண போகிற துணி வந்து உள்ளே நம்ம வேணும். அதுக்கு வந்து அந்த அளவு வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு எவ்வளோ நம்மளுக்கு அளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து குறிச்சிட்டு ரெண்டு சைடுக்கு நம்மளுக்கு தேவையான அளவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிசைனாக இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து புரியாது. அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஈஸியாக நீங்கள் பழகிடலாம். இந்த மாதிரி பால் எடுத்துகிட்டு இந்த துணியில் இந்த மாதிரி சுற்றிட்டு நம்ம டிசைன் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வெளி துணியில் வந்து கட் பண்ணலை, நம்ம ஏற்கனவே வந்து லைனிங் பீஸில் அந்த ஷேஃப்க்கு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையே வந்து அது மேலே தச்சு நம்ம அப்படியே திருப்பிட்டோம் அப்படின்னா அந்த ஷேஃப் நம்மளுக்கு கிடச்சிரும். அதை அந்த இடத்துல மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பிக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு பின் போட்டுட்டு தைங்க. புதுசாக தைக்கிறவங்க வந்து இந்த இடத்துல வந்து பின் போட்டு தைக்கும்போது நம்மளுக்கு நழுவாமல் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே நல்லா தைப்பீங்க அப்படின்னா பின் போட தேவையில்லை, சும்மாவே தைச்சிக்கலாம். அப்போ தான் அந்த சேஃப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். கரெக்டாக அந்த எண்டுக்கு வந்து நம்ம ஊசியை நிப்பாட்டிட்டு திருப்பி தைக்கும்போது அந்த சேஃப் நம்மளுக்கு மாறாமல் அப்படியே கிடைக்கும். இப்போ அதில் இன்னொரு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். உள்ளே நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, உள்ளே போய் பாருங்கள். ஏன்னா எல்லா டிசைனுமே வந்து பார்த்தோன்னே புதுசாக தைக்கிறவங்க ஈஸியாக தைக்கிற மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு டிசைனுமே வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா கஷ்டமான வீடியோலாம் எதுவுமே கிடையாது. பிகினர்ஸுக்கான மொத்த வீடியோவும் நம்ம சேனலில் எல்லாமே இருக்குது. நீங்கள் உள்ளே போய் பார்த்தாவே தெரியும் இவ்வளோ ஈஸியான டிசைன் ப்ளவுஸ்லாம் இருக்கா அப்படின்றத பார்ப்பீங்க. நிறைய வந்து நம்ம தச்ச ப்ளவுஸ்லேயேவும் நிறைய டிசைன் நம்ம போட்டிருக்கோம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் பாருங்கள், நிறைய டிசைன் உங்களுக்கு வரும். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு தடவை பார்த்துட்டு அடுத்து வந்து நீங்கள் அந்த டிசைனை பார்க்க முடியாது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போனாலும் உங்களுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம்.
இப்போ தச்சு திருப்பிட்டோம். திருப்பிட்டு அது மேலே நம்ம அமுக்கடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எப்பயும் போல் இந்த சைடுமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் பீஸோடு சேர்த்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பக்கட்டும் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம டிசைன் துணி வந்து வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, இதோட அளவு வந்து வெட்டி வச்சுருந்த அளவு கரெக்டான இருக்குது. இது இப்போ வந்து நம்ம டிசைன் நடுவில் வைக்க போகிறதுனால இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வந்து பால் உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது மேலே வச்சு அடிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வச்சு அடிச்சுக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே நம்ம வச்சு அடிச்சிட்டோம். இப்போ வந்து இன்னொரு பீஸ் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து இது மேலே மடக்கி அடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு அது மேலே வச்சு அடிச்சிடலாம். நம்மளுக்கு பிசுறு தெரியாமல் இருக்க அது மேலே வச்சு நம்ம அடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். யார் வேணாலும் வந்து பார்த்த உடனே தைச்சிடலாம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு டிசைனு. இப்போ இது மேலே வந்து இன்னொரு துணியை வச்சு நம்ம தச்சு திருப்பிக்கலாம். வச்சு பாருங்கள் அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. நம்மளுக்கு தாராளமாக இருக்குது. இது மேலே வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா மிச்ச பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அளவுகளை வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இது மேலே வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஈஸியான ஒரு சூப்பரான ஸ்லீவ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது மேலே வந்து நீங்கள் கல் ரோல் வச்சு லேஸ் வச்சு அடிச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து இவங்க வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வச்சு அடிக்கலை, இப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த சேஃபுக்கு வந்து லேஸ் வச்சு கூட நீங்கள் அடிச்சுக்கலாம், இன்னும் அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இங்கிட்ட இருக்க எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு. இப்போ உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் அந்த டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதே மாதிரி நிறைய டிசைன் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.